Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் elangovan அவர்கள். வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
நாடே பரபரப்பாக பேசிக்கொண்டிருக்கிற உச்சநீதிமன்றம் தன்னுடைய அதிகபட்ச வரம்பை பயன்படுத்தி பிரிவு நானூற்றி பன்னிரெண்டை பயன்படுத்தி அந்த தீர்ப்பை வழங்கியிருக்குது. தேர்தலில் பாஜக பெற்ற வெற்றி செல்லாது, இந்தியா கூட்டணி பெற்ற வெற்றி செல்லும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி, காங்கிரஸுக்கு கிடைத்த வெற்றின்னு இவங்க தான் ஒரு பெரிய அளவில் கொண்டு போகிறாங்க. ஆனால் நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா உள்ளாட்சி தேர்தல்களும் ஏதோ ஒரு கவுன்சிலர்கள் இது போன்றுதான் குளறுபடிகளில் தான் தேர்தல் நடந்துக்கிட்டே இருக்கு. இந்திரா காந்தி காலத்தில் வந்து இதை விட மோசமாக சட்டத்தை மீறிய சம்பவங்கள்லாம் இருக்கு. இப்போ உள்ள எதிர்க்கட்சிகள் தான் இதை பெரிய அளவுக்கு ஊதி பெரிதாக்குறாங்க அப்படின்னு தானே சொல்றாங்க. ஒரு வழக்கறிஞரா இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு வழக்கறிஞரா பார்க்கறது அடுத்து வரலாம். இப்ப அடிப்படையா நம்ம என்னன்னா, ஒரு இந்த நாட்டின் குடிமகனா பார்க்கணும். என்னன்னா, வழக்கறிஞரா பார்க்கறதுல சில டெக்னிக்காலிட்டிஸ் சிலர் சொல்லுவாங்க. இல்ல ஒரு வழக்கறிஞர் இந்த பக்கம் பாயிண்ட் எடுப்பாரு, அடுத்த வழக்கறிஞர் அப்படி எடுக்கலாம். பல பார்வைகள். ஆனா ஒரு குடிமகனா நம்ம பார்க்க வரும்பொழுது, ஒரு குடிமகன் தான் யாரை தெரிவு செய்கிறோம் என்பதை சொல்றதுக்கு தான் ஒரு எலெக்ஷன் வைக்கிறோம், தேர்தல் வைக்கிறோம், வாக்குச்சீட்டுல. இப்ப அப்படி குடிமக்கள் தெரிவு செய்த கவுன்சிலர்கள் ஒரு மேயரை தேர்ந்தெடுக்கிற ஒரு தேர்தல் சாதாரண ஒரு விஷயம். அந்த மேயர்களும் அரசியல் சார்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ நியாயமா பார்த்தீங்கன்னா, அரசியல் சார்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டதுல ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் ஒரு கூட்டணி சேர்ந்தால் அவர்கள் சொல்லுகிற நபர் தான் மேயர். இது சாதாரண கூட்டுக்கே தெரியும். ஆனால் அந்த தேர்தல் எப்படி நடந்தது, அங்க நடந்த கூத்துகள், இவை செய்திகளில் வந்தன, காணொலிகள் வந்தன. இதை பார்த்துட்டு ஒரு குடிமகனும் இது என்ன நடக்குது, அப்ப தேர்தலை நான் எப்படி நம்புவது, நான் ஏன் வாக்களிக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின்மைக்கு இது போன்ற நிகழ்வுகள் காரணமாக அமைகின்றன. ஒரு ஆம் ஆத்மி நபர் இந்த வழக்கை கொண்டு போன காரணத்தினால் உச்சமன் உச்ச நீதிமன்றம் தலையிட்டு இதை விசாரித்தது. இந்த விசாரணையில் அந்த தேர்தல் அதிகாரியை நேரடியாகவும் கூப்பிட்டு விசாரிச்சாங்க. நீங்க அந்த வீடியோவை பார்க்குறீங்க, உங்க கையில சீட்டு இருக்கு, அதுல எக்ஸ் மார்க் போடுறீங்க, என்ன செய்றீங்க, ஏன் செய்றீங்க என்கிற கேள்வியை பலமுறை தலைமை நீதிபதியை கேட்கிறார். இதை இன்றைய தேதியில தொழில்நுட்பத்தின் காரணமாக சாதாரண மக்களும் பார்க்கக்கூடிய அளவிற்கு உச்ச நீதிமன்ற காட்சிகள் தெளிவார். இப்ப என்ன நடக்கிறது? அவர் செய்த செயல் குற்றம், இது நிரூபணமாயிருக்கிறது என்பதை உச்ச நீதிமன்றம் அந்த விசாரணையில் சொல்லிட்டாங்க. அதன் பிறகு ஒரு டேர்ன் நடக்குது. அங்கதான் ரொம்ப முக்கியமா என்னன்னா, உச்ச நீதிமன்றம் இப்படி சொல்றாங்கன்னா உடனே தெரிவு செய்யப்பட்ட ஆம் ஆத்மியிலிருந்து ஒரு மூன்று நபர்களை பாரதிய ஜனதா கட்சிக்கு குதிரை பேரம் மூலம் வாங்குறாங்க. அப்போ நீங்கள் இப்படி போனா நான் அப்படி போவேன் என்கிற மாதிரி இந்த ஜனநாயக நடைமுறையை, நெறிமுறையை எப்படியும் முறியடிப்பேன் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி செய்து காட்டுறாங்க. இந்திரா காந்தியை இழுக்காம இவங்களால அரசியல் செய்ய முடியாது. இந்திரா காந்தி மீது ஒரு வழக்கு போட்டாங்க, தேர்தலில் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி. அவங்க என்ன ஹெலிகாப்டர், இன்னைக்கு தேதியில எப்படியெல்லாம் தேர்தல் நடக்கிறதோ அந்த விஷயத்தை அவங்க மட்டுமே செய்தார்கள் என்பதுதான் அன்றைய இந்த வழக்கெல்லாம் தனியா விசாரிச்சோம்னா ராஜ்நாராயண் போட்ட வழக்கில் அவர் சொன்ன குற்றச்சாட்டுகள் என்னென்ன, அது அலகாபாத் நீதிமன்றம் என்ன செய்தது, அது ஏன், அதன் பின்னணி என்னன்றதெல்லாம் ஒரு வரலாறு. சரி, இந்திரா காந்தி அம்மையார் தேர்தலில் அதிகபட்ச செலவு செய்து அல்லது அதிகாரத்தின் மூலமாக அன்ஈக்குவலான ஒரு கேம்பெயின் பண்ணாங்க. ராஜ்நாராயண் ஒரு சாதாரண சோசியலிஸ்ட் கேண்டிடேட், ஆனால் இந்திரா அம்மையார் ஒரு பிரதமர் கேண்டிடேட். ரெண்டு பேரும் சரிசமமாக தேர்தல் பண்ண முடியாத அளவிற்கு இவங்க பிரதமராக பல விஷயங்களை பயன்படுத்தினாங்க. எனவே அந்த தேர்தல் செல்லாதுன்னு சொன்னீங்க. சரி, ஆனால் அந்த நீதிமன்றத்தில் வந்த தீர்ப்பு அன்றைக்கு அந்த பிரதமர் அந்த தலையீடு இவைகளுக்கு என்ன ஒரு ரிசல்ட் வந்ததுன்னு நம்ம பார்த்தோம். அதன் பிறகு இந்தியாவுடைய நிலைமை என்ன நடந்தது என்பதை நம்ம பார்த்தோம். ஆனால் தேர்தல் கமிஷனை அவர்கள் தவறாக பயன்படுத்தினார்கள் அப்படிங்கிறது அன்றைய விஷயம் கிடையாது. இப்போ உதாரணமாங்க, இன்னைக்கு பிரைவேட் ஹெலிகாப்டர்ல போறாங்க, ஹெலிகாப்டர்ல போய் பிரச்சாரம் பண்றாங்க. ஒரு தேர்தலுக்கு இத்தனை லட்சம் ரூபாய் தான் செலவினம் அப்படின்று அதன் பிறகுதான் வரையறுக்கப்படுகிறது. அதற்கு முன்பு அந்த நிர்ணயங்கள் இல்லை. இப்படி பல விஷயங்களில் இந்தியா முன்னேறி கொண்டே வருகிறது. சரி, இந்திரா அம்மையார் தேர்தல் துஷ்பிரயோகம் பண்ணாங்கன்னு சொன்னாங்க, அவங்க பதவி நீக்கணும்னு சொன்னாங்க. அதன் பிறகு அவசர நிலை காலம் வந்தது. இந்தியாவுடைய வரலாறு வேறு விதமாக மாறியது. ஆனால் அதன் பிறகு வந்த தேர்தல் கமிஷன் நெறிமுறைகளை நாம் கடைபிடிக்க வேண்டுமா இல்லையா என்பதுதான் அவங்க சொல்லணும். ஏன் திரும்ப பின்னாடி போறாங்க? பின்னாடி போன தவறுகளை சரி செய்து கொண்டு முன்னேறுவதற்கு தானே புது புது சட்டங்களை நம்ம உருவாக்குறோம். அப்போ இன்றைய சட்டப்படி இவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்ற கேள்விக்கு தானங்க பதில் சொல்லணும். அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் இந்திரா அம்மையார் இந்திரா அம்மையார்னு இழுக்கிறதுல என்ன இருக்கு? இந்திரா அம்மையார் எமர்ஜென்சி கொண்டு வந்தாலும் அந்த எமர்ஜென்சி மக்களுக்கு பலனளித்தது. அந்த பலன் என்ன என்று தேர்தல் நிரூபித்தது. விந்திய மலை வரைக்குமான மக்கள் எமர்ஜென்சி தேவை, அவசர நிலை சரியானது என்று தானே வாக்களிச்சாங்க. இந்தியா ரெண்டா தானே வாக்களிச்சது. அந்த வரலாறு தனி. அப்போ மக்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க நீங்க, என்ன செய்ய வர்றீங்க நீங்க? தேர்தலில் தில்லுமுள்ளு செய்வது இயற்கைன்னு சொல்ல வர்றாங்களா பாரதிய ஜனதா கட்சி என்பதுதான் நம்முடைய கேள்வி. ஒண்ணு, உள்ளாட்சி தேர்தலில் தில்லுமுள்ளு நடப்பது இயற்கைன்னு சொல்றாங்க அப்படின்னா இந்திய ஜனநாயகம் ஜனநாயகம் இல்லையா?
இதை பாரதிய ஜனதா கட்சி உலகத்திற்கு சொல்ல விரும்புகிறதா? இந்தியாவில் ஜனநாயகம்
இல்லை, எல்லா கட்சிகளுமே தில்லுமுல்லுல ஈடுபடுறாங்க. குறிப்பிட்டு பாஜக மாத்திரம் நீங்க குறிக்கக்கூடிய நோக்கத்தை சொல்றாங்க.
இதுதான் அவங்க ஸ்டேட்மெண்ட்னா உலகத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி சொல்ல வருவது என்ன? இந்தியாவின் ஜனநாயகம் இல்லை, தில்லுமுள்ளு சார்ந்ததுதான் வாக்களிப்பு. யார் அதாவது யாரிடம் வலிமை உள்ளதோ அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள், சட்டத்தின்படியோ மக்களின் விருப்பத்தின்படியோ இல்லை. இதுதான் இந்தியாவின் நடைமுறை. இதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் வாக்கு மூலமா உலக மக்களுக்கு நம்ம கேட்க வேண்டியது அதுதான். இந்தியாவில் ஒரே ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கூட நியாயமா தெரிவு செய்யப்படவில்லை என்று பாரதிய ஜனதா கட்சி சொல்ல வருகிறார்களா? அப்போ இவர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிற அமைப்பே தில்லுமுள்ளுல இருக்கக்கூடிய அமைப்பா? அவங்க தனக்குத்தானே, அதாவது இது ஒரு தற்கொலைக்கு சமமான ஸ்டேட்மெண்ட் அவங்க கொடுக்கறது. அவர்களுடைய வாக்குமூலம் என்பது இன்றைய பிரதமரே நேர்மையாக தெரிவு செய்யப்படவில்லை என்று உலகத்துக்கு சொல்ற மாதிரி இருக்கு.
இல்லை, ஒரு தேர்தல் அதிகாரி தவறு செய்ததால் ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையத்தையும் மத்தியில் அங்கம் வகிக்கக்கூடிய பாஜக அரசையும் குற்றம் சாட்டுவது நியாயமா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்புறாங்க.
பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசு ஒதுக்கிடுவோம். ஆனால் ஒரு தேர்தல் அதிகாரி தவறு செய்தால் அப்படின்னு கேள்வி கேட்கிறோம் என்றால் அந்த தேர்தல் அதிகாரியின் தவறை சரி செய்ய வேண்டிய இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய நடைமுறை என்னவாக இருந்தது என்கிற கேள்வி நமக்கு வருது இல்லைங்களா? ஒரு சண்டிகர்ல இருக்கிற தேர்தல் அதிகாரி தவறு செய்துட்டார், தவறு செய்துட்டார் என்பதை பாரதிய ஜனதா கட்சி ஏற்றுக்கொள்ளுகிறார்களா? இது முதல் கேள்வி. ஆம் என்றால் அவர்களை பாராட்டலாம். ஸோ தவறு தான் பண்ணியிருக்கார், வெரி குட். யாருக்கு சாதகமா தவறு பண்ணியிருக்கார்? பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமா தவறு பண்ணியிருக்கார். இப்போ ரெண்டு விஷயம் இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்யணும்? ஏன் நீங்கள் தவறான முறையில் மேயரை தெரிவு செய்வதற்காக தேர்தல் அதிகாரியை பயன்படுத்துகிறீர்கள், இது தவறு அல்லவா என்று தன் கட்சியை கேட்டிருக்கணும். ஒண்ணு. இரண்டாவது, இந்திய தேர்தல் ஆணையம் இதில் என்ன செய்யவில்லை, ஏன் செய்யவில்லை என்கிற கேள்வியை கேட்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்திய நிர்வாகத்திற்கு இருக்குதா இல்லையா? இந்திய தேர்தல் ஆணையமே, உங்களை நம்பி சுதந்திர அமைப்பாக நாங்கள் வைத்து கொண்டிருக்கிறோம், ஏன் உங்களுடைய ஒரு அதிகாரி தேர்தலில் தில்லுமுள்ளு செய்து மக்களுடைய கருத்துக்களை மாற்றுகிறார், இது ஜனநாயக விரோத செயல், அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என்று கேட்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்திய நிர்வாகத்திற்கு இருக்கா இல்லையா? எதுவுமே நடக்காமல் ஒரு நபர் வழக்கு போட்ட காரணத்தினால் மட்டும்தானே இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. எத்தனை பேர் உச்சநீதிமன்ற கதவுகளை தட்ட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? அதிலும் இந்திய மத்திய அரசிற்கு எதிரான ஒரு வழக்கை போடுவது என்றால் அந்த வழக்கறிஞர்கள் யார், அந்த இந்திய அரசின் பின்னணி அவர்களுக்கு எவ்வாறு தரப்படுகிறது என்பதை நீதிமன்றத்தில் எதிர்த்தரப்பில் சந்திப்பவர்களுக்குத்தான் தெரியும். ஒரு சொலிசிட்டர் ஜெனரல் ஆர்கியூ பண்ணும் பொழுதோ, attorney general, advocate general argue பண்ணும் பொழுதோ தான் அவர்களுடைய கருத்தை நீதிமன்றம் எப்படி கேட்கிறது, என்னை போன்ற உங்களை போன்ற ஒரு தனிநபர் வழக்கறிஞர் விவாதம் செய்யும் பொழுது என்ன ரிசப்ஷன் இருக்கிறது என்பதை பிராக்டிக்கலா பார்க்கும்போது தான் தெரியும். அப்போ ஒரு மத்திய அரசை எதிர்த்து ஒரு வழக்கு போடுவது என்பது எத்தனை பேரால் சாத்தியமாகும், எத்தனை பேருக்கு இயலும்? அப்போ இந்த வழக்கு உச்சநீதிமன்றம் வந்த பிறகுதான் இந்த தீர்ப்பு வரக்கூடிய நிலைமை என்பதே ஒரு ஆரோக்கியமான செயல் அல்ல, ஒரு ஆரோக்கியமான ஜனநாயக சூழல் இல்லை என்பதுதான் நம்ம கவனிக்கணும். வெறும் அரசியல் லாவணி பாடுவதால் இந்தியா வளர்ந்து விடாது. இப்படித்தான் இந்தியா என்று உலகத்திற்கு சொல்லுவதால் இந்தியாவிற்கு தான் கேவலம். இந்தியாவின் ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கை உலக நாடுகளுக்கு குறையும். ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கை குறையும் பொழுது அராஜகமாக அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிற ஒருவரையோ இருவரையோ விலைக்கு வாங்குவதோ அல்லது வீழ்த்துவதோ எதிரி நாடுகளுக்கு அல்லது இந்தியாவை ஆக்கிரமிக்க நினைக்கிற, இந்திய சந்தையை ஆக்கிரமிக்க நினைக்கிற நாடுகளுக்கு சுலபமா அமைஞ்சிடும். மக்களுடைய கருத்தா இருக்கும் வரைதான் இந்த நாட்டை, இந்த நாட்டின் சுதந்திரத்தை நம்மளால பாதுகாக்க முடியும். அனைத்து அதிகாரங்களும் அனைத்தையும் ஒரே நபரினுடைய பாக்கெட்ல வச்சுட்டீங்கன்னா அந்த நபரை எப்படி வளைப்பது என்பது உலக வல்லரசுகளுக்கு ஒரு ஈஸியான வேலையா போயிடும். ஸோ ஜனநாயகம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. வெறும் ஒரு நாள் போறோம், ஒரு ஓட்டு போட்டு வந்துடுறோம் என்பது அல்ல. இந்த கருத்து தான் இந்தியாவின் பலம், இந்த நடைமுறை தான் இந்தியாவின் பலம். இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரணமா ஒரு ஓட்டு போட்டுட்டோம் என்பது அல்ல. எனக்கு அவர் போட்ட சட்டை பிடிக்குது, அவர் சினிமாவில் நடிச்சது பிடிக்குது, இல்லை என் சாதிக்காரரா இருக்கிறார் என்பது மட்டுமல்ல. நம்முடைய சுதந்திரம் பாதுகாக்கப்படுவதற்கு நம்முடைய ஜனநாயக நடைமுறை அமைப்பும் வாக்களிக்கும் முறையும் அதனுடைய சுதந்திரமான தன்மையும் தான். இதுதான் எதிர்கால இந்தியாவில் வரக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பாக அமையும். இதைத்தான் நம்ம ஏன் இந்த இன்னைக்கு இதை பாராட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்னா, உச்ச நீதிமன்றம் தலையிட்டு ஒரு சாதாரண வழக்கு போல வாய்தா வாய்தா என்று போடாமல், இதே உச்ச நீதிமன்றத்தில் இன்னொரு விஷயத்தையும் நம்ம கவனிக்கணும். ஒரு மாணவர் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி படித்தார், உமர் காலித்னு. அவர் யூஏபிஏல சிறை வச்சிருக்காங்க. அவர் பெயில் போடுறார். பதினாலு முறை வாய்தா போட்டு இதுவரைக்கும் பதில் இல்லைன்னு சொல்லி அந்த மாணவர் நொந்து போய் தன்னுடைய ஜாமீன் மனுவை வாபஸ் வாங்குறார். இதுவும் நம்ம உச்ச நீதிமன்றத்தில் தான் நடந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் இந்த தீர்ப்பு ஒரு மிகப்பெரிய வெளிச்சமா தெரியுது ஜனநாயக பாதுகாப்பிற்கு. அதுதான்
இல்லை, இந்த இந்த தீர்ப்பை குறித்து கூட மக்களிடம் ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ வெற்றி செல்லாதுன்னு உச்சநீதிமன்றம் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் ஆம் ஆத்மியிலிருந்து மூணு கவுன்சிலர்கள் வந்து பாஜகவுக்கு தாவி இருக்கிறாங்க. இந்த சூழலில் அந்த மேயர் இதில் வந்து நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வரலாம், உச்சநீதிமன்ற தீர்ப்பை மறுக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தீர்ப்பின்படி அவர் தான் மேயர். அந்த மேயருடைய பதவியை அவர் தக்க வைத்துக் கொள்ளுகிறார்களா அந்த மூணு பேர் ஆம் ஆத்மியிலிருந்து போனவங்க திரும்ப ஆம் ஆத்மிக்கு வர்றாங்களா, இல்லை பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து வேறு சிலர் வர்றாங்களா என்பதெல்லாம் அடுத்த நடைமுறை. இப்போ என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட தேதியில தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் ஒரு நபர் மேயராக தெரிவு செய்யப்பட்டார். அதை தேர்தல் அதிகாரி இல்லை என்று தவறான முறையில் சொல்லினார். அந்த விஷயத்தை நேராக இப்போ செய்திருக்காங்க, நேர் செய்திருக்காங்க. இப்போ இப்படி மறந்துடுவோமே, உச்சநீதிமன்றம்லாம் வராமலேயே அன்னைக்கு தேதியிலேயே அவர் மேயர் ஆயிட்டார். இந்த தேர்தல் அதிகாரி தில்லு முள்ளு எதையும் செய்யல. மறுநாள் பாரதிய ஜனதா கட்சி ஆம் ஆத்மியில இதே மூணு பேரை விலைக்கு வாங்கி நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வராங்கன்னா கொண்டு வருவாங்க. இது இது வேறு விதமான நடைமுறை. இப்போ வந்து நம்ம தேர்தல் கமிஷனுடைய தவறை சீர்திருத்தி ஒன்னை உட்கார வைக்கிறோம். தேர்தல் கமிஷன்
இல்லை, இப்போவுமே தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தானே ஆம் ஆத்மிலேருந்து மூணு கவுன்சிலர்கள் பாஜகவுக்கு போயிருக்காங்க.
அதுதான் ஆம் ஆத்மிக்கும் கட்சிக்கும் கட்சியில இருக்கிற சீட்டுக்கும் கொள்கைக்கும் இங்கதாங்க இந்தியா கொள்கையற்ற ஒரு அரசியலை மக்கள் வச்சிருக்காங்க. இப்ப ஆம் ஆத்மிக்கும் பாஜகவுக்கும் ஒரே நாள்ல தாவ முடியும் என்றால் அப்புறம் இது என்ன ஆம் ஆத்மி, அது என்ன பாரதிய ஜனதா கட்சி, இது என்ன congress? அப்போ கொள்கை என்பதே இல்லாத ஒரு அரசு, அரசியல் கட்சியில மக்கள் இருப்பது, தனிநபர் சார்ந்து இருப்பது, இதனால் வரக்கூடிய விளைவுகள் இதெல்லாம். ஒரு கொள்கை சார்ந்து இருந்தால் உடனடியாக மாறுவது என்பது மிக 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 கடினம். ஆனால் ஆம் ஆத்மியில ஒரு மூணு கவுன்சிலருக்கு எப்படி சீட்டு கொடுத்துருக்காங்க? அவங்க பார்வையில வெல்லக்கூடியவர்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ வெல்லக்கூடியவன் என்பவன் பல விதங்கள்ல வெல்றான். அப்ப அவனுக்கு பதவி தான் முக்கியம் என்னும்போது, ஓ இவர் மேயர் இல்லைன்னா கான்ட்ராக்ட் எடுக்க முடியாது, அப்ப அவர் மேயர்னா போகலாமா, ஏதோ ஒரு காரணத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ், லாப நோக்கு. ஸோ இது மக்களிடம் அடுத்த கட்ட ஜனநாயக அறிவு வரணும். இதுக்கு சட்டம் ஒன்றும் செய்ய முடியாது. எந்த சட்டம் போட்டாலும் வளைப்பது மக்களாக இருக்கும் பட்சத்தில் மக்கள் தான் தெளிவாகணும். அது அரசியல் கொள்கை சார்ந்து மக்கள் வாக்களிக்க பழகணும். அரசியல் கொள்கை சார்ந்து கட்சிகளை தெரிவு செய்ய மக்கள் பழகணும். ஆம் ஆத்மிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் congress உக்கும் வித்தியாசம் இல்லாமல் காலையில ஒரு கட்சிக்கு மாலையில ஒரு கட்சிக்கு மாறக்கூடிய தன்மை இருக்கிறது என்றால், அப்போ எந்த கட்சி வந்தா என்னன்ற எண்ணத்தை மக்களுக்கு கொடுக்குறோம்ல நம்மளே. என்ன வித்தியாசம்? ராமசாமிக்கு ஓட்டு போடுறோம், ராமசாமி இன்னைக்கு இந்த கட்சியில இருக்காரு, நாளைக்கு அந்த கட்சியில இருக்காரு, நம்ம என்னைக்கும் ராமசாமி பின்னாடியே போறோம், கந்தசாமி பின்னாடியே போறோம்னா என்ன அர்த்தம்? ஸோ தனிநபர் பின்னாடி போகும்போது இந்த பிரச்சனைகள் வரும். ஸோ அரசு பொது விஷயங்கள் வரும் பொழுது தனிநபர் விருப்பு வெறுப்பை தாண்டி கொள்கை ரீதியாக மக்கள் முடிவெடுக்கக்கூடிய தன்மைக்கு தங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் ஜனநாயகத்தின் வளர்ச்சி. அதுக்கு கட்சிகளும் ஒர்க் பண்ண. இப்போ congress ல கூட பார்த்தீங்கன்னா இருபத்தி மூ பல ஆண்டுகள் இருந்த ஒரு குலாம் நபி ஆசாத் மாதிரி பலரும் மறுநாளே பாரதிய ஜனதா கட்சிக்கு போய் they feel comfortable. அது எப்படி முடியுது? பாரதிய ஜனதா கட்சியோட சித்தாந்தம் வேறு, காங்கிரஸுடைய சித்தாந்தம் வேறு என்றால், காங்கிரஸில் ஐம்பது ஆண்டு இருந்த ஒரு நபரால் பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்படி போக முடியுது? அஸ்ஸாம் முதல்வர் பாருங்க, காங்கிரஸ்ல இருந்து போனவர் இன்னைக்கு bjpயோட முதல்வராக இருக்கார். ஸோ பதவி இல்லைன்னு போயிட்டு பதவி, இதெல்லாம் இந்தியாவுடைய ஜனநாயகத்தின் கோளாறுகள். இது இது நம்ம எழுபத்தைந்து ஆண்டுகளாக தானே இந்த நடை பயில்றோம். இன்னமும் நம்ம நடை பயில வேண்டியிருக்கு. அது நம்ம மெச்சூரிட்டியை நோக்கி போக வேண்டிய காலகட்டத்திற்கு வரும். இது மக்கள் சார்ந்தது, கொள்கை சார்ந்தது. இப்போ மேயர் இவர்தான் என்று சட்டம் சொல்லிட்ட காரணத்தினாலேயே ஐந்து ஆண்டுகளும் அவரை வந்து சட்டத்தால ஒரு குயிக் ஃபிக்ஸ் போட்டு ஒட்ட முடியாது. இது மக்கள் வச்சிருக்கிறது ஒன்றுதான். ஸோ அதுதான் ஜனநாயகமும் கூட. மக்கள் இப்படிப்பட்ட தலைமையை தான் விரும்புகிறாங்கன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு தான் நம்ம ஜனநாயகத்துல முன்ன ஒரு கோரிக்கையை வச்சோம். இந்த தவறான நபர்களை தெரிவு செய்தால் அல்லது நம்மிடம் ஒன்று சொல்லிவிட்டு கட்சி தாவி பலனை அனுபவிக்கக்கூடிய பிரதிநிதிகளாக மக்கள் பிரதிநிதிகள் வரும்பொழுது இதே நம்பிக்கையில்லா தீர்மானம் போல அவர்களை திரும்ப பெறும் உரிமையை மக்களுக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை ஜனநாயகத்துல ஒரு காலத்துல எழுப்புனாங்க. அது எம்பியோ, எம்எல்ஏவோ, லோக்கல் கவுன்சிலரோ, பஞ்சாயத்து தலைவரோ பதவி வந்த உடனே என்ன ஐந்து வருடத்திற்கு யாரும் அசைக்க முடியாது என்கிற எண்ணம் இருக்கு இல்லைங்களா? எந்த கட்சிக்கும் தாவலாம், எந்த கட்சிக்கு போனாலும் பதவி கிடைச்சா போறோம்னு. அப்படி போனால் எங்களிடம் கை சின்னத்தில் வாக்களித்து விட்டு அவர் தாமரைக்கு போய் வாக்களிக்கிறார் என்றால் அவர் நம்பிக்கையை மீறிவிட்டார், எனவே அவரை திரும்ப பெறலாம் அப்படிங்கிற ஒரு சட்டத்துல வந்து ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வரணும் என்ற கோரிக்கை மக்கள் மத்தியில் எழுந்தது. அது இப்போ கொஞ்சம் மத ரீதியான அரசியல் போற காலகட்டத்தில் அடங்கி இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்களை தடுக்க நம்ம சட்டத்துல சீர்திருத்தங்களையும் டெவலப்மெண்ட்டை தான் கொண்டு போகணும், மக்கள்கிட்ட தான் கொண்டு போகணும். ஸோ திரும்ப பெறும் உரிமையை மக்களுக்கு வழங்கக்கூடிய அளவு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் ஒரு மாற்றம் கொண்டு வந்தாதான் இந்த ஜம்பிங் நடக்காது. ஜெயிக்கிறது ஒரு கட்சியில, உட்கார்றது வேற கட்சியிலன்றது நடக்காது.
இறுதியாக இந்த உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு வந்து ஜனநாயகத்தை ஒரு பாதுகாப்பு நிலைக்கு கொண்டு சென்றிருக்குன்னு rahul gandhi சொல்லியிருக்கிறாரு. ஜனநாயகம் காக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி மல்லிகார்ஜுன கார்கே உட்பட எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களும் பாராட்டுறாங்க, வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் சமீப காலமாகவே இந்த தீர்ப்பு மட்டுமல்ல, தேர்தல் பத்திர வழக்கிலையும் கூட அந்த தீர்ப்பு வந்து வெகு மக்களால் வந்து பாராட்ட முடியாததாக இருந்துச்சு, ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடியதாக இருந்துச்சு. ஆனால் சில விஷயங்களில் உச்சநீதிமன்றம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழலை நம்ம பார்த்துருக்குறோம். உச்சநீதிமன்ற சமீபகால தீர்ப்புகளை எப்படி பார்க்குறீங்க? மக்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கும் விதமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? எப்படி பார்க்குறீங்க?
உச்சநீதிமன்றத்தின் இன்றைய சூழல், இந்த ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பிரீத் அப் ஃப்ரெஷ் ஏர் அப்படின்னு. ஒரு ரூம்ல போட்டு பூட்டி வச்சுட்டா மூச்சு திணறல் இருக்கும் பொழுது ஒரு சின்ன ஜன்னல் திறந்தா கூட ஒரு புது காற்று உள்ளிருந்து அந்த அந்த ஒரு ஃப்ரெஷ் ஏர் என்கிற உணர்வை மக்களுக்கு கொடுத்திருக்கு. இன்னொன்று, எல்லா ஜனநாயக நிர்வாக அமைப்புகளையும் rss வெளிப்படையாகவும் பல்வேறு விதமான ஒரு மறைமுகமாகவும் தன்னுடைய கண்ட்ரோல்ல எடுத்து வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழல்ல இன்று வரைக்கும் அவர்களுடைய முழுமையான கட்டுப்பாட்டில் உச்சநீதிமன்றம் வரவில்லை என்பதற்கு தான் இது ஒரு சான்றாக தெரிகிறது. ஆனால் இது எவ்வளவு நாள் நீடிக்கும்னு நம்மால சொல்ல முடியாது. ஏன்னா நீதித்துறையில் பல நீதிபதிகளை கொலீஜியம் தெரிவு செய்து சொன்னாலும் அவர்களை ஒன்றிய அரசு நியமிக்க அனுமதி தராத காரணத்தினால் பல நீதிபதிகள் நியமிக்கப்படவில்லை. சில நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்துக்கு வர முடியாமல் போனது, சில நீதிபதிகள் உயர் நீதிமன்ற நீதிபதிகளாகவே நியமிக்கப்படாமல் போனது. ஸோ இதிலிருந்து என்ன தெரியுது என்றால், வரக்கூடிய நீதிபதிகளில் பலரும் rss ஒப்புதலின் பெயரில் வந்திருக்கலாம். அப்படியானால் அந்த நிலைமை வரும்பொழுது நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ நீதிமன்றத்தை மட்டுமே நம்பிக்கொண்டு ஜனநாயகத்தை பாதுகாக்க இயலாது. மக்கள் தங்களுடைய ஜனநாயக உரிமைகளை பாதுகாப்பதில் உஷாராக இருக்கணும். அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் இந்த தீர்ப்புகள் பிரீத் ஆஃப் ஃப்ரெஷ் ஏர் அப்படிதான். ஆனால் அதனால உட்கார்ந்துக்கிட்டு ஏதோ எந்த பிரச்சனை வந்தாலும் உச்சநீதிமன்றம் பார்த்து கொண்டு மக்கள் அமைதியாக இருக்க இயலாது. அவர்கள் எந்தெந்த இடங்களிலெல்லாம் ஜனநாயகம் பாதுகாக்கப்படவில்லையோ அங்கெல்லாம் உஷாராக இருந்து ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய நிர்வாக அமைப்பை பாதுகாக்கக்கூடிய செயலை செய்யணும். தேர்தல் வந்தால் வாக்களித்தல்ல இருந்து, தேர்தலுக்கு பிறகு தங்களால் தெரிவு செய்யப்பட்ட நபர்கள் தவறு செய்யாத பாதுகாக்கிற வரைக்கும் ஒவ்வொன்றும் மக்களிடம் விழிப்புணர்வு இருக்கணும். சாதாரணமாக வந்து ஜனநாயகமோ சுதந்திரமோ பாதுகாக்கப்படாது. விழிப்புணர்வு இருந்தாதான் பாதுகாக்கப்படும்.
நன்றி சார்.
நன்றி. நன்றி.